எப்படித்தான் மிளகாய் பொடி செஞ்சாலும் சரியாக வரமாட்டேதா அப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி கம கமக்கிற மாதிரி சூப்பரான மிளகாய் பொடி செஞ்சிடலாம் வாங்க இந்த வீட்டு குழம்பு மிளகாய் பொடி பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இது வந்து சாம்பார் சாம்பாருக்கும் நீங்க சேர்த்துக்கலாம் கறி குழம்புக்கும் சேர்த்துக்கலாம் எல்லா குழம்புக்குமே சேர்த்துக்கலாம் நான் ஒன்னாவே அரைச்சி வச்சிருக்கேன் ரொம்பவே சூப்பராக வந்து நல்லா கம கமனு மணக்க மணக்க இந்த மாதிரி மிளகாய் பொடி நம்ம வரைச்சி வச்சுக்கலாம் அரை கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன் நல்ல காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம் நான் வரைக்கும் சமமாக எந்த அளவு நீங்க மிளகாய் எடுக்கிறீங்களோ அதே அளவு மல்லியும் எடுத்துக்கோங்க கரெக்டாக வந்து ஒன்றரை கிலோக்கு ஒன்றரை கிலோ சரி சமமா நான் எடுத்திருக்கேங்க இல்லை வந்து நல்லா காய விடலாம் நான் வந்து பாத்தீங்கன்னா பேப்பர்லாம் வைக்கல நல்லா தரையை கூட்டி சுத்தம் பண்ணிட்டு தர தரையில் தாங்க போட்டிருக்கிறேன் மிளகாயை ஏன்னா அப்போ தான் வந்து வெயில் வந்து சுல்லுன்னு அடித்து மிளகாய் வந்து நல்லா பொறு பொருன்னு காயும் ஒன்றரை கிலோ மல்லி ஒன்றரை கிலோ மிளகாய் போட்டிருக்கிறேன் இதுதான் வந்து சரியான அளவு சரிக்கு சமமாகவே நம்ம சேர்த்துக்கலாம் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா கார குழம்பு வத்த குழம்பு மெயினாக வந்து புளி குழம்பு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு இது எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக வேறு லெவல் டேஸ்டில் இருக்குங்க இப்போ நம்ம பருப்போட அளவுகள்லாம் எடுத்து காமிக்கிறேன் துவரம்பருப்பு அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன் இதே இது நீங்கள் ஒரு கிலோன்னா ஒரு ஐநூறு கம்மியாக சேர்த்துக்கோங்க அடுத்து கடலை பருப்பு அதே இரநூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன் ஸோ எந்தளவு துவரம் பருப்போ அளவு சேம் வந்து கடலை பருப்பாக சேர்த்துருக்கேன் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாடலில் வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வைப்பாங்க நான் இந்த மாதிரி தான் வைப்பேன் அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரகம் ஜீரகம் பார்த்தீங்கன்னா அதுவும் இரநூறு கிராம் சேர்த்துருக்கேன் ஏன்னா நமக்கு வந்து ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ மூணு கிலோவுக்கு போடணும் அடுத்ததாவது சோம்பு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் போட்டுட்டு ஒரு ஐம்பது கிராம் சேர்த்திருக்கேன் சோம்பு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கிராம் கம்மியா நூற்றம்பது கிராம் தாங்க போடுவேன் ஏன்னா வந்து சாம்பார்க்கெல்லாம் நம்ம இதை அடி அடிக்கடி சேர்ப்பேன் அதனால நான் சேர்க்க மாட்டேன் அதே மாதிரி மிளகு பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே அதாவது முக்கால் உலக்கு வந்து சேர்த்திருக்கேன் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் அப்படியே வச்சுக்கலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா அரிசி நல்ல பொன்னி அரிசியா எடுத்திருக்கேன் பொன்னி அரிசி பொறி அரிசி பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன் ஸோ நான் சொல்ற அளவுகள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை கிலோ மிளகா ஒன்றரை கிலோ மல்லிக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நூற்றம்பது விரலி மஞ்சள் எடுத்திருக்கேன் நூற்றம்பது கிராம் அளவுக்கு விரலி மஞ்சள் எடுத்துக்கலாம் இது மட்டும் நான் போட போகிறேன் ஸோ இப்போ போட்டு நான் அரைக்க போகிறேன் இது எங்கள் ஊர் செட்டிநாடு ஸ்டைலில் எல்லா கார ரொம்பவே சூப்பராக இருக்கும் இப்போ துவரம்பருப்பை வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம் ஒரு ஒரு பருப்புகள் வறுக்கும் போது ரொம்ப கருக்காமல் கவனமாக வறுக்கணுங்க ரொம்ப நிதானமாக வறுக்கணும் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம் முதல்ல துவரம்பருப்பை வறுத்தாச்சு அடுத்து நம்ம வந்து கடலை பருப்பு வறுக்க போகிறோம் எல்லாமே நான் சொன்ன அளவுகள் இரநூறு கிராம் இரநூறு கிராம் துவரம்பருப்பு நூறு கிராம் கடலை பருப்பு இரநூறு கிராம் போட்டாச்சு இதையும் வறுத்து தனியாக எடுத்தாச்சு அடுத்து சோம்பு சோம்பு நூற்றம்பது கிராம் போட்டு இதையும் வந்து வருத்துருங்க சோம்பு வறுக்கும் போதே பாருங்கள் நல்ல வாசனையாக இருக்கும் அடுத்து சீரகம் சீரகம் பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் எடுத்துருக்கோம் இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்து எடுத்துருங்க வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும் இந்த மாதிரி வறுத்து தனித்தனியாக நம்ம வச்சிடலாம் இப்போ மிளகுங்க மிளகு வந்து முக்கால் உழக அதாவது நூறு கிராமுக்கு கம்மியாக தான் எடுத்திருக்கேன் ஸோ இதையும் நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கோம் இப்போ வந்து அடுத்து நம்ம வந்து அரிசி பொரிய அரிசி வரக்கும் போது பார்த்தீங்கன்னா அரிசி வந்து அப்படியே பொறிஞ்சு பொறிஞ்சு வரணும் அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ஹீட்டில் வந்து வருங்க அதிகமாக போட்டிங்கன்னா பொரியாது அதனால் பொ அரிசியை வந்து இந்த மாதிரி பொறிச்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள் எல்லாமே வந்து சூப்பராக வந்துருச்சு இப்போ வந்து விரலி மஞ்சள் நல்லா அம்மியில் வந்து தட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம் கடைசியாக வந்து கருவேப்பிள்ளை ஒரு கைப்பிடி வந்து நல்லா காய்ந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம் ரொம்பவே மணக்க மணக்க இந்த குழம்பு மிளகாய் தூள் வீட்டு குழம்பு மிளகாய் தூள் எல்லாத்துக்குமே நீங்கள் சேர்த்துக்கலாங்க ஒரே குழம்பு மிளகாய் தூள் தான் ஆனால் பல வகையான குழம்புகள் செஞ்சு அசத்திடலாம் நல்லா தரையில் பொறுப்பொருனுக்கு காஞ்சிருச்சு சத்தம் வருது சோ இப்ப மல்லியும் காஞ்சிருச்சு இது எல்லாத்தையும் இப்ப மில்லுல கொடுத்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தலாம் வாவ் சூப்பரான ஆனா குழம்பு மிளகாய்த்தூள் பாருங்க சும்மா சூப்பரா கம கமன்னு ரெடி ஆயிருச்சு பார்க்கும் போதே சூப்பரா இருக்குங்க நீங்களும் நான் சொன்ன அளவுகளில் இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து க காரக்குழம்புக்கு கறிக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரே வீட்டு குழம்பு மிளகாயத்துலேயும் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்குன்றவங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு அரை கிலோ மல்லி கூட நீங்கள் அடிஷ்னலாக சேர்த்துக்கலாங்க அதாவது ஒரு கிலோ மிளகாய் எடுத்திங்கன்னா ஒன்றரை கிலோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் ஏன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காரத்தை குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அது மாதிரி அரைச்சிக்கோங்க ஸோ இந்த காரசாரமான வீட்டு குழம்பு மிளகாய் தூள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம பேச்சை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க முடிஞ்சவரை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கங்க தேங்க்யூ